ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. அரிசி இல்லாமல் உடனடி பொங்கலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அசந்து போயிடுவாங்க. சீக்கிரமும் வந்து உடனடியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து நான் கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் ஈஸியான ஈஸியான சுலபமான எளிய முறையில் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொங்கல் தான் வைக்க போகிறோம் நம்ம. பா பாசி பருப்பு வந்து கா கால் டம்ளர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சீரகம் மிளகு அதுக்கு தக்கனது எடுத்துக்கோங்க, இஞ்சி எடுத்துக்கோங்க, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாமே பொங்கலுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, நெய் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப. அடுத்து வந்து என்னன்னா கடுகு, இதெல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு குக்கரில் வந்து எவ்வளோ நீங்கள் செய்ய போறீங்களோ அதை பிளான் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த சீரக மிளகு எடுத்துக்க போறீங்க, சரிங்களா? எல்லோரும் எளிய முறையில் அழகழகா செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. நான் வாய்மொழியா செஞ்சு சொல்லிட்டு இருக்கேன். இதுவும் என்னுடைய மெத்தடு தானுங்களா, பரவாயில்ல, நம்ம வந்து செஞ்சு பார்த்துக்கலாம், சரிங்களா? ஒரு குக்கர்ல வந்து பாசிப்பருப்பை வறுத்துட்டு கழுவிட்டு அதை போட்டுருங்க, வே வந்து வேக வச்சிருங்க. கொஞ்சமா தண்ணி ஊற்றி, சரிங்களா? அதோட கொஞ்சமா இஞ்சி, பாதி இஞ்சி போட்டுருங்க, வெந்துட்டுங்களா, சரிங்களா? அதுக்குள்ள வந்து நம்ம வந்து அரிசி இல்லைன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக அவலை வந்து நம்ம பாசிப்பருப்பு ரெடி பண்ணும்போதே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு இன்க்ரீடியண்ட்டுங்க. குக்கரில் பாசிப்பருப்பு வேகும்போது நீங்கள் தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு, சரிங்களா, உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் கொடு கடுகு கொஞ்சம் போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு உங்களுக்கு சீரக மிளகையும் போட்டுட்டு இஞ்சி வந்து உங்களுக்கு தேவையான எவ்வளோ உங் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பிடிக்குமோ அவ்வளோ போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு வேணும்னா முந்திரி பருப்பு போட்டு அதை வணக்கி ஒரு தட்டத்தில் கொட்டி வச்சுக்கோங்க, இல்லை பாத்திரத்தில் கொட்டி அந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம குக்கரை திறந்து பார்த்துட்டு அதில் வந்து இருக்க தண்ணியை ஸ்லைட்டான தண்ணி போதுங்க அவளுக்கு, இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அந்த தண்ணியோடையே வந்து நீங்கள் நல்லா பாசிப்பருப்பை கொஞ்சம் மசிச்ச போல் மசிச்சுட்டு இந்த அவலை போட்டு நல்லா கி வந்து இது கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருங்க. அப்போ வந்து கொஞ்சம் மசிச்ச போல் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு தானே, நம்மளுக்கு அப்படியே திரித்திரியா இல்லாமல் கொஞ்சம் மசிச்ச போல் பண்ணிடுங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க, இதுல கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கோங்க, சரிங்களா? நாம வந்து நல்லா வந்து அவ அவல் வந்து அந்த இது வந்து பொங்கல் பதத்துக்கு வந்த உடனே நாம வந்து அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வணக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சீரக மிளகு இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரமா வந்து கிளறிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய்யை ஊற்றிட்டு உப்பு இதெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு எடுத்து வைங்களேன். சுவையான சீக்கிரமான பொங்கல் ரெடி ஆயிடுங்க. இப்போ யாருக்கோ பர்த்டேவோ அப்போ வந்து நம்ம அரிசியெல்லாம் போட்டுட்டு வேக வச்சுட்டு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறதோட இதை சீக்கிரமாக செஞ்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். ஒரு வடை சுடலாம், ஒரு தோசை ரெடி பண்ணலாம், நிறைய ஐட்டம் இருக்க மாதிரி தெரியும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எளிய முறை தானே இது. வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். திடீர்னு நினைச்ச உடனே சீக்கிரமா ஒரு டிஃபன் செஞ்சிடலாம். சரிங்களா? சட்னியை வச்சா தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். ஒரு டிஃபன் எளிய வந்து மிகவும் சுவையான டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பயன்பெறுங்களேன்.